வணக்கம் பிள்ளைகள், இப்ப பேசுறது ஓகே விளங்குதா?
ஓம் சார்.
ஓகே சார்.
சரி, நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். சரி, இப்ப இந்த பகுதியை பாருங்க, ஆறாவது உரைப்பகுதி. நானும் நீங்களும் வழமையா வாசிக்கிற மாதிரியே தொடர்ந்து வாசிப்போம். எத்திட்டமும் சிறிது காலத்தின் பின்னர் தனது பொருத்தப்பாட்டை இழந்துவிடும். அது குறிப்பிடத்தக்க அளவில் ஒன்றில் திருத்தி அமைக்கப்படல் வேண்டும், அல்லது அது எடுத்தெறியப்படவும் நேரிடலாம். திட்டமிடுதலும் அதன் அமுலாக்கத்திலும் ஈடுபடும் அனைவரும் ஒரு திட்டம் வரையறுத்த கால எல்லையையே கொண்டது எனும் தெளிவான எண்ணப்பாங்குடன் பணியாற்ற வேண்டும். எனவே ஒரு திட்டம் அமுலாக்கப்படும் பொழுது அதனுடன் இணைந்து நடைபெற்று வரும் நெறிப்படுத்தல், இடைவெளி திருத்தங்கள் என்பவற்றுக்கும் மேலதிகமாக திட்டத்தின் குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு, திட்ட அமுலாக்கத்தினதும் பிற காரணங்களினதும் விளைவாக ஏற்படும் மாற்றங்கள் பற்றிய கற்கை, வருங்கால தேவைகளுக்கு கூடிய பொருத்தமானதாக அமையும் மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வு என்பன மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். இப்பணிகள் தீவிரமாக தொடரப்படுதல் வேண்டும். திரும்பவும் வாசிப்போம். எத்திட்டமும் சிறிது காலத்தின் பின்னர் தனது பொருத்தப்பாட்டை இழந்துவிடும். அது குறிப்பிடத்தக்க அளவில் ஒன்றில் திருத்தி அமைக்கப்படல் வேண்டும், அல்லது அது எடுத்தெறியப்படவும் நேரிடலாம். திட்டமிடுதலிலும் அதன் அமுலாக்கத்திலும் ஈடுபடும் அனைவரும் ஒரு திட்டம் வரையறுத்த கால எல்லையையே கொண்டது எனும் தெளிவான எண்ணப்பாங்குடன் பணியாற்ற வேண்டும். எனவே ஒரு திட்டம் அமுலாக்கப்படும் பொழுது அதனுடன் இணைந்து நடைபெற்று வரும் நெறிப்படுத்தல்கள், இடைவெளி திருத்தங்கள் என்பவற்றுக்கும் மேலதிகமாக திட்டத்தின் குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு, திட்ட அமுலாக்கத்தினதும் பிற காரணங்களினதும் விளைவாக ஏற்படும் மாற்றங்கள் பற்றிய கற்கை, வருங்கால தேவைகளுக்கு பொருந்தக்கூடியதாக அமையும் மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வு என்பன மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். இப்பணிகள் தீவிரமாக தொடரப்படுதல் வேண்டும். சரி, நாங்கள் இரண்டு தடவை வாசித்திருக்கிறோம்.
ஓரளவுக்கு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகிறேன். சரி, இருந்தாலும் இன்னும் ஒரு வாசிப்போமே. எத்திட்டமும் சிறிது காலத்தின் பின்னர் தனது பொருத்தப்பாட்டை இழந்துவிடும். அது குறிப்பிடத்தக்க அளவில் ஒன்றில் திருத்தி அமைக்கப்படல் வேண்டும், அல்லது அது எடுத்தெறியப்படவும் நேரிடலாம். திட்டமிடுதலிலும் அதன் அமுலாக்கத்திலும் ஈடுபடும் அனைவரும் ஒரு திட்டம் வரையறுத்த கால எல்லையையே கொண்டது எனும் தெளிவான எண்ணப்பாங்குடன் பணியாற்ற வேண்டும். எனவே ஒரு திட்டம் அமுலாக்கப்படும் பொழுது அதனுடன் இணைந்து நடைபெற்று வரும் நெறிப்படுத்தல், இடைவெளி திருத்தங்கள் என்பவற்றுக்கும் மேலதிகமாக திட்டத்தின் குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு, திட்ட அமுலாக்கத்தினதும் பிற காரணங்களதும் விளைவாக ஏற்படும் மாற்றங்கள் பற்றிய கற்கை, வருங்கால தேவைகளுக்கு பொருத்தமானதாக அமையும் மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வு என்பன மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். இப்பணிகள் தீவிரமாக தொடரப்படுதல் வேண்டும். மிகவும் கடினமான ஒரு உரைப்பகுதி, சாதாரணமா தொட்டு போட்டு போக இயலாது. சரிதானே? இதுவும் ஒரு கடந்த கால வினாத்தான். நாங்கள் சாராம்சத்துக்குள்ள போறதுக்கு முன்னால் வழமையாக கேட்கிற கேள்விதான், இது எழுதியவருடைய நோக்கம் என்ன? இந்த உரைப்பகுதியை எழுதிய உரையாசிரியருடைய நோக்கம் என்ன? யார் சொல்ல போறது? திவானிகா சொல்லுங்க. இது எழுதினவர் ஏதோ ஒரு நோக்கத்தோட தானே எழுதியிருப்பார். ஏன் எழுதினார்? அகிலன் ஆரதி. நாங்கள் அடுத்த சேலமர்விலிருந்து இப்ப கேள்வி கேட்டு பதில் சொல்லாம யாரும் இருந்தால் அவர்கள் வகுப்பில் இருக்க விருப்பம் இல்லை என்று நினைச்சு கொண்டு அவையை ரிமூவ் பண்ற என்ற ஒரு ரூல்ஸ் கொண்டு வருவோம். அடுத்த வகுப்பு இன்றைக்கு இல்லை. வினுசன், டனேஷ்குமார் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஓகே, வினுசனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
திட்டம் பற்றி தெளிவுபடுத்துறது.
சொல்லுங்க ஐயா.
திட்டத்தின் கால அளவு பற்றி தெளிவுபடுத்துறதுக்கு.
திட்டத்தின் கால அளவு பற்றி தெளிவுபடுத்துவது நோக்கம். இன்னும் அழகாக சொல்லலாம். இது நல்ல விடை, சூப்பர் விடை, சரிதானே? அது வேறு சூப்பர் ஆன்சர். ஆனால் இன்னும் அழகாக சொல்லலாம். மிஸ்ஸஸ் தனுஷ்குமார் பேசுங்க.
நானும் அதைத்தான் சார் சொல்ல வந்தேன். நான் திட்டம் என்று சொல்லி அதை எப்படி அமல்படுத்துறது, திட்டத்தை எப்படி அமல்படுத்துறதுன்னு தான் சொல்ல வர்றாரு
என்று சொல்ல வராங்க. ஓகே, குகரூபன், ஜி குகரூபன் பேசுங்க பாப்போம். நீங்க என்ன சொல்ல போறீங்க என்று பாப்போம்.
குகரூபன் இருக்கிறீங்களா? சரி, ஓகே. குகரூபன் கதைங்க.
ஆமாம் சார். திட்டத்தை அமல்படுத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா தேவைக்கேற்றவாறு அதனுடைய கால எல்லையை தீர்மானிக்க வேண்டிய பற்றிய கருத்தை முன்வைக்க இருக்கிறார்.
சாராம்சம் சொல்றீங்களா, நோக்கம் சொல்றீங்களா?
நோக்கம்.
நோக்கம். ஓகே. சுமங்கலா வாங்க. சுமங்கலா லைன்ல வந்தாங்க, போயிட்டாங்க. சொல்லுங்கம்மா.
காலத்திற்கு ஏற்ப வந்து திட்டங்கள் வந்து அமலாக்கப்பட வேண்டும்.
அமலாக்கப்பட வேணும் என்று சொல்லுகிறது சாராம்சமா நோக்கமா? இது எழுதியவருடைய நோக்கம்.
இது சாராம்சம்.
சாராம்சம். நோக்கம் சொல்லுங்க.
திட்டங்கள் வந்து சரியான முறையில வந்து பகுப்பாய்வு செய்யப்பட வேண்டும்.
சரி, சுலக்ஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
திட்டமிடலும் 1 minute sir.
Anas. Anas சொல்லுங்க.
திட்டமிடுதல் காணப்பட வேண்டிய பண்புகள் சார்.
நவராசா பிரசாத்.
சார், திட்டமிடலும் அதன் பண்புகளும் அதனை நிறைப்படுத்துகின்ற வழிமுறைகளையும் பற்றி குறிப்பிடுங்க.
என்று சொல்லுகிறேன். சுபாஜினி கதைங்க.
இப்ப திட்டமுண்டு அமலாக்கப்படைக்க அப்ப அந்த திட்டத்தில் இருக்கிற குறைபாடுகள் பற்றி ஒரு பகுப்பாய்வு கட்டாயம் செய்யப்பட வேணும்.
செய்யப்பட வேணும் என்பது கருத்தா நோக்கமா?
அது ஒரு நோக்கம் தான் சார். கட்டாயம் ஒரு திட்டத்தின் குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு செய்யப்பட்டிருக்க வேணும். வேண்டாம் பிற்பாடு அது.
ஓகே, பயஸ் சொல்லுங்க.
திட்டமிடலும் அதன் கால வரையறைகளும்.
கால வரையறை சம்பந்தமா சொல்றார். ஓகே, கபிலகாந்த் சொல்லுங்க.
திட்டங்களை நடைமுறைப்படுத்திக்கல வர்ற இடர்பாடுகளை நாங்கள் எப்படி திட்டத்துக்குள்ள உள்வாங்கிறது என்ற ஆய்வு கட்டாயம் செய்யப்பட வேணும்னு சொல்றேன்.
ஆய்வு திட்டம் தொடர்பாக ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று சொல்றது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. சரி, பார்ப்போம். வினுசன் சொல்லிட்டீங்க, சுலக்ஷன் கதைச்சிட்டீங்க, அனஸ் கதைச்சிட்டீங்க. ஓகே, சொல்லுங்க.
திட்டமிடலின் வெற்றி சம்பந்தமா சொல்றேன்.
திட்டமிடலின் வெற்றி கிரேட், கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க, சரியான விடைக்கு கிட்ட வந்துட்டீங்க. திட்டமிடலின் வெற்றியை விவரிப்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஓகே, பரவாயில்லை. இன்னும்
திட்டமிடலும் அதன் கால பொருத்தப்பாட்டின் போக்கும்.
திட்டமிடலும் கால பொருத்தப்பாட்டினுடைய போக்கும் கிட்டத்தான் நிக்கிறீங்க. அவர் இது ஆசையோடு எழுதுறாரு, ஏதோ ஒரு ஆசையோட. தியாகராஜா யார் வந்தீங்க ஒண்ணுல?
தியாகராஜா ஜனார்த்தனன் சொல்லுங்க.
சிறந்த திட்டமிடல் கொண்டிருக்க வேண்டிய தன்மைகள்.
சிறந்த திட்டமிடலின் தன்மைகளை விவரிப்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது, அல்லது நிலைபேறான திட்டங்களுக்கான வழிமுறையை சொல்வது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. என்ன சஸ்டைனபிள் பிளான் அதான் அவர் சொல்ல வாரது. ஒரு திட்டம் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்க சொன்னீங்க சிறந்த திட்டமிடலினுடைய வழிமுறையை சொல்றார், அது நல்ல சரிதானே. அப்ப அவருக்கு இதுக்குள்ள ஒன்று இருக்கு, இந்த திட்டங்கள் ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு இன்வெலிடா போயிடும். அப்படி போகாம இருக்க வேணும் என்றால் நீங்க இப்படி இப்படி எல்லாம் செய்ய வேணும் என்று சொல்லுகிறேன். அப்படி சொல்வதனுடைய நோக்கம் என்ன? திட்டங்கள் நிலைத்திருப்பதற்கான வழிமுறைகளை தீர். என்ன சுலக்ஷன் ஓகேயா?
Okay sir.
திட்டங்கள் நிலைத்திருப்பதற்கான வழிமுறைகள், அதாவது நிலைபேறான திட்டங்கள் அல்லது திட்டங்கள் நிலைபேறாக இருப்பதற்கான வழிமுறைகளை ஆராய்வது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. நீங்க எல்லாம் அதுக்கு கிட்டதான் விட சொன்னீங்க, சரிதானே? ரொம்ப தொலைவில் இல்லை. இன்னொரு 4 செஷன் போய் முடியும், நீங்க எல்லாம் சரியா சொல்லுவீங்க, அதுக்கு மேலேயே நிப்பீங்க. சரி அனஸ் விளங்கிச்சா?
ஓ சார்.
ஓ, அப்ப இங்க திட்டங்களை நிலைவேறாக்குவதற்கான வழிமுறைகளை பேசுவது அவருடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. சரி, இது விளங்கினா தான் நாங்கள் அங்கே சாராம்சத்துக்கு போய் இன்னும் அழகாக போகலாம். தானே? திட்டங்களை நிலைபேறாக்குவதற்கான வழிமுறையாக அவர் என்னென்னதை சொல்லுகிறார்? திட்டங்களை நிலைபேறாக்குவதற்காக அவர் என்னென்ன வழிமுறைகளை சொல்லுகிறார்? யார் எதுக்கு பதில் சொல்ல போறது?
திட்டத்தின் குறைபாடுகளை பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்று சொல்றார்.
கிரேட், ஓகே. அதாவது குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு. சரி, அடுத்தது
மற்ற அந்த திட்டத்துல மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்றார்.
மாற்றங்கள் பற்றிய கற்கை அவசியம் ஓ ஸ்டடி, மாற்றங்கள் பற்றிய கற்கை அவசியம்.
மாறுபட்ட விருப்பங்கள், அந்த மாற்றங்கள் அவசியம் என்று சொல்றார்.
அடுத்தது
மற்றது மாற்று விருப்பங்களை பற்றி ஆய்வு செய்ய வேணும் என்று சொல்றேன்.
மாற்று விறகுகள். விறகுகள் என்பதனுடைய கருத்து
மாறுபட்ட விருப்பங்கள்.
விறகுகள் என்பதனுடைய கருத்து என்ன?
விருப்பம் தானே சார்.
விறகுகள் என்பது பொலிசியா, கொள்கை. விறகு என்பது கொள்கை. இல்ல இல்ல, பொலிசியா. விறகுகள் என்பது அதாவது இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிசி, மாற்று விறகுகள்.
மாற்றுக்
விறகு என்பது ஏற்றுமதி விறகுகள் என்பதனுடைய கருத்து ஏற்றுமதி கொள்கை. அப்ப இங்க பாருங்க, இப்படியே நாங்கள் எழுதினோம் என்றால் குறைபாடுகள் பற்றிய பகுப்பாய்வு 3 எழுத்து, 3 சொல்லு. மாற்றங்கள் பற்றிய கற்கை 3 சொல்லு. மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வு 4. அப்போ இதுக்குள்ளேயே 10 சொல்லு வந்து சரிதானே? இவை மட்டும் போதும் என்று சொல்றாரா?
இல்ல சார்.
வேற
தீவிரமாக அது தொடர்பா இந்த பணிகள் தொடர்பாக
அது தீவிரமாக செய்யப்பட வேணும். இதுக்கு மேலையும் சொல்லி இருக்கிறார் பாருங்க. என்பவற்றுக்கும் மேலதிகமாக என்றுதான் சொல்லி இருக்கிறார். ஆகவே நெறிப்படுத்தல் இடைவெளி திருத்தங்களையும் நாங்கள் எடுக்க வேண்டும். அப்ப இஞ்சி எல்லாமே பாருங்க, நான் இன்னொரு கலரால பிள்ளைகளுக்கு கீறி காட்டுறேன். இந்த பற்றிய பகுப்பாய்வு, அடுத்து அதே போல இந்த பற்றிய ஆய்வு எல்லாம் ஒரே கருத்து தான். விளங்குதா? பற்றிய பகுப்பாய்வு, பற்றிய கற்கை, பற்றிய ஆய்வு என்பதெல்லாம் ஒரே மாதிரியானதுதான். விளங்குதா? அப்ப நாங்கள் திட்டத்தின் குறைபாடுகள், திட்டத்தின் குறைபாடுகள் சம மாற்றங்கள், திட்டத்தின் குறைபாடுகள், வேற என்னது எடுக்கிறோம்? மாற்றங்கள், சம மாற்றங்கள், சம மாற்று விலகுகள், இதுதானே தொடர்பான ஆய்வுகளும் அவசியம். என்னத்தோட இவையெல்லாம் அவசியம்?
நெறிப்படுத்தல், இடைவெளி
நெறிப்படுத்தல் இடைவெளி திருத்தங்களுடன் திட்டத்தின் குறைபாடுகள், மாற்றங்கள், மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வுகளும் முக்கியம். ஏன் இது எல்லாம் முக்கியம்?
அந்த திட்டத்தை வந்து
திட்டங்கள் நிலைவேறாக அமைவதற்கு, திட்டங்கள் நிலைவேறாக அமைவதற்கு, சரிதானே? திட்டங்கள் நிலைவேறாக அமைவதற்கு நெறிப்படுத்தல், இடைவெளி திருத்தங்களுடன் என்பவற்றுக்கு மேலதிகமாக நாங்கள் அதை உடன் என்று போட்டு செட் பண்ணிவிடும். திட்டங்கள் நிலைவேறாக அமைவதற்கு நெறிப்படுத்தல், இடைவெளி திருத்தங்களுடன் திட்டத்தின் குறைபாடுகள், மாற்றங்கள், மாற்று விறகுகள் பற்றிய ஆய்வுகளும் முக்கியமானவை. விளங்கிச்சதா இந்த பந்தியின் சாராம்சம்?
ஓம் சார்.
ஓம் சார்.
விளங்குதா? பாருங்க, அதிலேயே பற்றிய பகுப்பாய்வு, பற்றிய கற்கை, பற்றிய ஆய்வு என்கிறத எடுக்க வேணும் என்கிறது எங்களுக்கு காலப்போக்கில் புரியும். நாங்கள் இப்படி வாசிச்சு கொண்டு போகல நாங்கள் அட எல்லாம் இந்த மூண்டையும் பற்றி அனலைஸ் பண்ணணும் என்றான், அல்லது மூண்டையும் ஸ்டடி பண்ணணும் என்றான், அவ்வளவுதான். அல்லது மூண்டையும் பகுப்பாய்வு செய்ய வேணும் என்கிறார், ஒரே விஷயம்தான் என்று சொல்லி புரிந்து கொண்டால் 6 சொல்லு மிச்சம். எங்களுக்கு எல்லாம் 13 தானே, 13 சொல்லுக்குள்ளே இவ்வளத்தையும் எழுத வேணும். அப்ப திட்டங்கள் நிலைவேறாக இருக்க அல்லது திட்டம் ஒன்று நிலைபேறாவதற்கு நெறிப்படுத்தல் இடைவெளி திருத்தங்களுடன் திட்டத்தின் குறைபாடுகள், மாற்றங்கள், மாற்று விறகுகளும் ஆராயப்படுதல் வேண்டும். அவ்வளவுதான். இவை தீவிரமாக தொடரப்பட வேண்டும் என்றெல்லாம் எழுதுனீங்கன்னா உங்களோட எல்லாம் தாண்டி அவை முக்கியமானவை. முக்கியம் என்றால் அதை கட்டாயமா செய்யத்தானே வேணும், தீவிரமா செய்யத்தானே வேணும் என்பவை முக்கியம்.
சார்,
சொல்லுங்க.
இதுல திட்டம் எதுவும் நிலைபெறாக இருக்கும் என்று சொல்லப்படலையே சார். இப்ப எல்லாம் எந்த திட்டம் வந்தாலும் ஒரு திட்டம் ஒரு வரையறுத்த கால எல்லையோட முடிஞ்சிடும் என்றுதானே.
இல்ல, அதுல பாருங்க, எந்த திட்டமும் கவனிங்க, இல்ல பாருங்க, எந்த திட்டமும் ஒரு காலத்தின் பின்னர் தன்னுடைய பொருத்தப்பாட்டை இழந்துவிடும் என்று சொல்லுகிறார். அது பொருத்தப்பாடு இல்லாம போடும். ஒரு திட்டம் ஒரு காலம் கடக்கைகள் அது பொருத்தம் இல்லாம போயிடும். அது குறிப்பிடத்தக்க அளவில் ஒன்றில் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் அல்லது எடுத்தறியப்படவும் நேரிடலாம். ஏன் திருத்தி அமைக்க வேண்டும் என்று சொல்றார்? ஏன் திருத்தி அமைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்?
நிலை பெறா இருக்க
திருத்தி அமைப்பதன் மூலமாக எதை தடுக்கலாம் என்று சொல்லுகிறார்?
திருத்தி அமைச்சா தான் அது தொடர்ந்து எடுத்தறியப்படுறத தடுக்கலாம்.
எடுத்தறியப்படாமல் இருக்கிறதுக்கு, எடுத்தறியப்படாமல் இருக்கிறது என்ன அதனுடைய கருத்து என்ன?
கைவிடப்படும்.
இல்ல, எடுத்து எறியப்படாமல் இருக்கும் என்றால் அதனுடைய கருத்து என்னன்னு கேட்கிறேன்.
இல்லாம இல்ல, நிலையா இருக்கும்.
அது தொடர்ந்தும் இருக்கும். அப்ப ஒரு திட்டத்தை செய்கிற ஆட்களுக்கு தெரிய வேணும், அது வரையறுத்த கால எல்லையே கொண்டது. திட்டமிடுதலிலும் அதன் அமுலாக்கத்திலும் ஈடுபடும் அனைவரும் ஒரு திட்டம் வரையறுத்த கால எல்லையே கொண்டது எனும் தெளிவான எண்ணப்பாங்குடன் பணியாற்ற வேண்டும். அப்ப அவைக்கு விளங்க வேணும்.
அதான் சார் டவுட்டா இருந்தது எனக்கு. என்னண்டா அது வரையறுத்த கால எல்லையை கொண்ட என்ன ஒரு எண்ணப்பாட்டோட பணியாற்றணும்.
கொண்டதுன்றது எல்லாருக்கும் விளங்க வேணும். விளங்கி நீங்கள் என்ன செய்ய வேணும்? அது வரையறுத்த கால எல்லை தான் கொண்டு எல்லா காலத்துக்கும் இது பொருந்தும் நினைச்சு கொண்டு பேத்தனமா இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இது செல்லும் என்று விளங்கி கொண்டு நீங்க என்ன செய்ய வேணும்?
பணியாற்றும்.
கீழே சொல்லப்பட்ட இந்த 5 விஷயங்களையும் செய்வதன் மூலமாக அதை தொடர்ந்தும் வேலிடா வச்சிருக்கலாம். இன்வெலிடா போகாம பாதுகாக்கிறதுக்கு 5 உபாயங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. விளங்குதா சொல்றது? ஒரு திட்டம் காலத்துக்கு பொருந்தக்கூடியதாக மறுசீரமைக்கப்படுவதற்கு 5 உபாயங்கள் சொல்லப்படுது. இல்லாவிட்டால் இந்த 5 உபாயங்களும் இல்லாவிட்டால் திட்டம் காலாவதி ஆகிவிடும். இந்த 5 உபாயங்களுக்கூடாக திட்டத்தை என்ன செய்யலாமாம்?
நிலைக்க செய்யலாம்.
நிலைக்க செய்யலாம். எதிர்கால தேவைக்கு பொருத்தமானதாக அமையும் மாற்று விரைவுகளை ஆராய வேண்டும் என்றார். ஆல்டர்னேட்டிவ் பாலிசியை நீங்க பார்த்து இருக்கிறதுக்கு பதிலாக அதை கொண்டு வந்து போட வேணும். 5 வழிமுறைகள் சொல்லுகிறார். ஒன்று, திட்டத்தை நெறிப்படுத்துவது. இரண்டாவது, அதை செய்து கொண்டு போய்க்கே திருத்தங்களை செய்கிறது, இடைவெளி திருத்தங்கள். மூன்றாவது, திட்டத்தின் குறைபாடுகளை பற்றி பகுப்பாய்வு செய்கிறது. நான்காவது, திட்டத்தை அமலாக்கும் போதும் வேறு காரணங்களாலே ஏற்படுகிற மாற்றங்கள் பற்றி ஸ்டடி பண்ணணும். அஞ்சாவது, எதிர்கால தேவைக்கு பொருந்தக்கூடியதாக அதுக்குரிய மாற்று கொள்கைகளை கொண்டு வந்து சேர்க்கணும். இப்படி அதை திருத்தி திருத்தி கொண்டிருந்தா, இந்த அஞ்சையும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தா திட்டம் பழைய உருவத்துல இருக்காது. காலத்துக்கு ஏற்ப மாற்றம் செய்யப்பட்டு அது நிலைச்சிருக்கும். விளங்குதா இப்ப பிள்ளைகளை சொல்றது? பேசின விளங்குதாப்பா?
ஓம் சார்.
விளங்கிட்டு சார், விளங்கி.
Okay okay. அப்போ நாங்கள் வாசிக்கிற போது புரிஞ்சு கொள்றதுக்கு, அது நானும் நீங்களும் சேர்ந்து பயிற்சி செய்கிற போது விளங்கிக் கொள்றதுக்கும் இடையில ஒரு விலகல் இருக்கு. நீங்கள் புரிஞ்சு கொண்டதுக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாசிக்கிற போது அந்த பந்தி எங்களுக்கு விளங்குறதுக்கும் இடையில ஒரு வேறுபாடு ஒன்று இருக்கு. இந்த வேறுபாட்டினுடைய அளவு, அந்த டீவியேஷன் சரிதானே, ஒரு நியம அளவுக்கு வருகிற வரையில எங்களுடைய செயலமர்வை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். இப்ப நீங்கள் இதுல நிறைய வாத பிரதிவாதம் செய்யலாம், எனக்கு அதுல ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இல்ல நீங்க இப்படி சார் இது அப்படித்தான் சொல்லுது, நீங்க இது பிள்ளையா விளங்கப்படுத்துறீங்க, இல்ல பிள்ளையா விளங்கி கொள்றீங்க, இப்படி எல்லாம் கதைக்கலாம். உங்களுக்கு தான் படிப்பு, சரிதானே? எனக்கு பந்தியை படிச்சுட்டு அதுல வந்த கேள்விக்கு விடைய ஓடி வந்து சொல்லி போட்டு போகிறது என்னுடைய நோக்கம் அல்ல. உங்களுக்கு இந்த பந்தி அல்ல, இது மாதிரியாக எந்த பந்தி வந்தாலும் வாசிச்சு விளங்கி கொள்ளுகிற வல்லமை உங்கள்கிட்ட வர வேணும். அது அமைகிறதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு 1.5 மணி ஆள நேரத்துல 3 பந்தியை வாசிக்கிறோம் என்றால் எவ்வளவு வெளியில சொன்னீங்களே சிரிப்பாங்க, சரிதானே? அங்க போகாத, எங்க கிரகித்தல் படிக்கிறதுக்கு இந்த பேப்பரை கொண்டு வாங்க, நாங்க 1.5 மணி நேரத்துல செய்து விடுவோம் என்று சொல்லி சொல்லுவார். அப்ப நாங்க இதுக்கு சாராம்சத்தை சொல்லுவோம். என்ன? திட்டங்கள் நிலைவேறாக அமைவதற்கு நெறிப்படுத்தல், இடைவெளி திருத்தங்கள், இடைவெளி திருத்தங்களுடன் குறைபாடுகள், மாற்றங்கள், மாற்று விறகுகள் தொடர்பான ஆய்வுகளும் இன்றியமையாதவை என்பதாக எழுதினால் சரி. அடுத்தது நடைபெற்று வரும் நெறிப்படுத்தல் இடைவெளி திருத்தங்கள். திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது அதற்கான வழிகாட்டலை வழங்குதல் மற்றும் அது அமுலாக்கப்படும் போது மேற்கொள்ளப்படுகின்ற மாற்றங்கள் போன்றவற்றை அமுலாக்கத்தின் போது ஆரம்ப திட்டமிடலுக்கும் அமுலாக்கத்திற்கும் இடையில் மேற்கொள்ளப்படுகிற மாற்றங்கள் என்பவற்றை குறிப்பிட்டு காட்டுது. நடைபெற்று வரும் நெறிப்படுத்தல் என்றால் என்ன? திட்டங்கள் எவ்வாறு செயற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டலை வழங்குதல். மேலும் திட்டங்கள் செயற்படுத்தப்படும் போது அவற்றுக்கான திருத்தங்களை மேற்கொள்ளுதல் என்பவற்றை குறிப்பிடுகிறது. இடைவெளி திருத்தங்கள் என்றால் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் போது அவற்றுக்கான திருத்தங்களை மேற்கொள்வதை குறிப்பிடுகிறார் என்பதாக எழுதினால் போதுமானது. தானே நான் இந்த அளவில் ரெக்கார்டிங்கை ஆஃப் பண்றேன். ஆஃப் ரெக்கார்டிங்குக்காக காத்திருங்க. அதுக்கிடையில விடைபெற்று போகிறவர்களுக்கு பாய் பாய், குட் நைட்.